நமஸ்காரம். இன்றைய பொழுது சபரிமலை யாத்திரையின் மூன்றாம் நாள். அற்புதமான மறுபடியும் இப்ப ராமேஸ்வரம் கிளம்பிட்டு இருக்கோம். இல்ல மிக விசேஷம் என்னன்னா, நம்ம கோவிலுடைய மிகப்பெரிய டிவோட்டி நாகராஜ் காஞ்சனா அவ பிள்ளை பவித்துக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள். அவருக்கு இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து நாங்க பிரார்த்தனை பண்ணிட்டோம். பவித் நன்னா மேன்மேலும் சிறப்பா படிக்கணும், பெரிய ஆளா வரணும் பவித். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். ஜெய் ஸ்ரீ கருமாரி அம்பிகைக்கு ஜெய ஜெயம். பார்வதி பதையே. வாகர்த்தாபிவ சம்ருத்தோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜெகதப்பிதரம் வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. பவித் நன்னா இருக்கணும். இன்னைக்கு பவித் ஆயுர் ஆரோக்கியத்தோட எந்த ஒரு குறையும் இல்லாம ஐஸ்வர்யத்தோட இருக்கணும்ட்டு இன்றைய பொழுது பிரார்த்தனை. பவித்துக்காக பவித்துக்காக மட்டும் இன்றைய பொழுது அவளும் அவ குடும்பமும் நன்னா இருக்கணும், நம்ம சேமமா இருக்கணும், எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது.
சதமானம் பவதி சதாய புருஷேந்திரியாயுஷேவேந்திரியே பிரதிஷ்டதே.
புருஷசதேந்திரியே ஆயுஷ்யேந்திரியே பிரதிஷ்டதே.
காலையில முடிஞ்ச சுடுதண்ணில உப்பு.
ஓகே.